கசன்ட் சினி கிரியேஷன்ஸோட ராஜபுத்திரன் இப்போ வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதே பெரிய ஒரு விஷயம் இப்படிப்பட்ட அருமையான ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து கெட் டுகெதர் பண்ணுறாங்கன்னா அது வந்து அண்ணன் ஆதர்ஷார் தம்பி ஷஃபி பரு பருகண்ணே எல்லாருக்கும் நன்றி சொல்ல கனவுட்ருக்கோம் அவங்க வீட்டில் சகோதரர்கள் அத்தனை பேர் இருக்காங்க எல்லோரும் சகோதரர்கள் தாய்மார்கள் சகோதரிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்ன இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து எடுத்ததுக்காக தம்பி கந்தா வந்து புதுசாக அறிமுகம் ஆகிறாரு எனக்கும் இந்த அறிமுக இயக்குனர் எனக்கு ரொம்ப ஆசை உங்களுக்கே எல்லோரும் தெரியும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாள் புது இயக்குனர்களோட வந்து நடித்ததில் வந்து என்னோடய என்னோட வடிவஸ் என்னோட லக் அது அந்த வகையில் வந்து இவர் ஒரு புது இயக்குனர் இவர் கூட நடித்ததில் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி தம்பி வெற்றி வெற்றி பட நாயகன் அவர் வெற்றி எங்கே வெற்றி வெளியே இருக்காரா வெற்றி அப்பா வெற்றி ஒரு அருமையான ஒரு தம்பி ரொம்ப மரியாதை ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் அவர் கூட இந்த படத்தில் வந்து பணி கொண்டு இருந்தது ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம கன்னடா சாரோட தம்பி கோமல் குமார் இப்போ வந்து அறிமுகம் வர்றாரு அவருக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுங்க எல்லாரும் தமிழில் வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு நடிக்கிறாங்க அவர் வந்து அங்கே ஒரு பெரிய ஹீரோ ஹீரோ மட்டும் இல்லாமல் வந்து அருமையாக வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க நமக்காக வந்து படத்தில் வந்து நடிச்சிருக்காரு அவர்கள் வந்து வருக வருக என்று வரவேற்கிறோம் நம்ம தமிழ்நாட்டு தர தமிழ் திரையுலகத்துக்கு தம்பி வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆக்ட்ரு அவரோட நடிச்சிருந்தால எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஆக்டிங் இன் அவர் ஃபிலிம் அண்ட் இதில் வந்து வெற்றி வெற்றி எங்க வெற்றியை கூப்பிடுங்க வர சொல்லுங்கள் அப்புறம் வந்து ஷபி தம்பி இவர் வந்து குட்டி மோனாளி இவர் மோனாளி வந்து எல்லாம் எந்த அளவுக்கு வந்து முக்கியங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த வகையிலே வந்து இன்னைக்கு வந்து இவர் அறிமுகம் மாறுறாரு சினிமாவிலையும் நடிச்சிருக்காரு அவருக்கு ரொம்ப ஆசைப்படுறது நடிக்கணும்னு அவரையும் வந்து வரவேற்கிறேன் இந்த படத்தில் அப்புறம் வந்து ஹீரோயின் வாங்க கம்ம கிருஷ்ண பிரியா அவர்கள் ரொம்ப நல்லா இருக்குமா சாங்ஸ் எல்லாம் பார்த்தோம் ரொம்ப நல்லா இருக்கு லுக்கிங் ஸோ நைஸ் அவங்க ரெண்டு பேர் நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டே படத்தில் இப்படி இருந்தாலும் வணக்கம் வாங்க இருந்தாலும் இந்த படத்தில் வந்து பணிபுரிந்ததில் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட் பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது உங்களுக்கு ஆல் தி பெஸ்ட் கேர் வெற்றி ஐ ஜஸ்ட் டாக்கிங் யூ பாட்டியூடு பாட்டியும் சொல்லிவிட்டேன் வெற்றிப்பட நாயகன் நீங்கள் உங்கள் கூட நடித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி அண்ட் அப்போ அது மாதிரி வந்து டேனியல் டேனியல் டேனி டேனி எங்க டேனி டேனி சினிமோட்டோகிராஃபர் ஆலுவர் டேனியா ஆலுவர் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் சினிமோட்டோகிராஃபர்னு பார்த்தீங்க நீங்கள் எல்லாம் எவ்வளோ அருமையாக எடுத்திருக்காருன்னு எல்லாம் சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன பிள்ளையராகிட்டேன் டான்ஸ் ஆட மாட்டேன் நான் விட மாட்டேங்கிறாங்க நம்ம போட்டு சாரி இன்றைக்கெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இப்படி இருந்தாலும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயல்குடி கிராமத்தில் வந்து போய் அங்கே அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ பிரியமா அவ்வளோ அன்பா எல்லாரும் இங்கே இங்கே போனாலும் அப்பா மேலே பிரியத்தில் எல்லாரும் நம்மளை வந்து வரவே இருக்காங்க அதே மாதிரி வந்து என் மேலேயும் பிரியத்தில் இருக்காங்க தம்பி விக்ரம் பிரபு மேலேயும் ரொம்ப பிரியமாக இருக்காங்க ஸோ இந்த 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 யூனிட்டுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக போய் நம்ம போய் இந்த ஒவ்வொரு கிராமத்துலையும் நம்ம போய் வந்து ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அப்புறம் முத்து இயக்குனர் அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்ம கவிஞர் பிரபாகர் இவங்களா மியூசிக் டைரக்டர் எங்கப்பா நவ்ஃபுல் ராஜா இஸ் டன் ஒண்டர்ஃபுல் ஜாப் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி தேங்க்யூ காட் பிளஸ் யூ காட் பிளஸ் யூ வைரமுத்தையா இல்லை வைரமுத்தோட வைரமுத்தையாவோட கவிதை நீங்களே வந்து பார்த்துங்க ரொம்ப சந்தோஷம் அண்ணனை பற்றி நான் தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அதே மாதிரி வந்து தம்பி மோகன்ராஜ் அவரும் வந்து சாங்ஸ்லாம் எடுத்துருக்கார் இப்போ சமீபத்தில் வந்து டூரிஸ்ட் ஆலயும் கூட சாங்ஸ்லாம் அவர் தான் எழுந்துடாரு ஸோ இப்படிப்பட்ட வந்து அருமையான யங்ஸ்டர்ஸ் ரொம்ப டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் கூட வந்து நானும் பறிபோடுல எனக்கு வந்து இருந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப எனக்கு ஹாப்பி தம்பி இமான் மறக்கக்கூடாது வி ஹேட் எ கிரேட் டைம் அங்கே அப்புறம் இன்னும் யாராவது இருக்க வேற யாராவது தங்கதுரை தங்கதுரை தம்பி அது விஜய் டிவி தம்பி தங்கதுரை சொல்லியாச்சு சொல்லியாச்சு மன்சூர் அலிகான் பத்தி சொல்லவே வேணாம் ஒரு அருமையான நடிகர் உங்களுக்கு தெரியும் ஆர் வி உதயகுமார் அப்படி வந்து எத்தனையோ பேர் வந்து படத்துல நடிச்சிருக்காங்க எத்தனையோ பேர் கூட வந்து எல்லாரும் கூடயும் வந்து நம்ம நடிச்சது ரொம்ப சந்தோஷம் ஐ வாஸ் சோ ஹாப்பி அண்ட் யங் யூத்தாக இருந்த படத்தில் எப்படி வந்து மணி என்ன பக்கத்தில் நின்னோன்னே எனக்கு வந்து யூத்துன தெரியுதோ அதே மாதிரி அண்ணா நல்லா இருக்கீங்களா உடம்பு நல்லாக்கா அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற பல பேர் பல பேர் இங்கே ஆமாம் நெல்லை அண்ணன் பனிக்குமார் மண்ணை அது மாதிரி எல்லாருமே இருக்கு எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம் ஒரு ஒருத்தர் பேரை வந்து சொல்ல முடியல எல்லாேருக்கும் தெரியும் என் மனசுலேருந்து எல்லோரையும் வந்து வருக வருகிற வரையத்து தேவராஜ் எல்லாருமே அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த உமா தான் அப்படிங்கிறது அண்ணன் டிஆர் அண்ணன் பாடினது அதுக்கு நான் ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ணன் நீங்கள் எப்படி பாடினீங்கன்னு அவருக்கு ஒரு சின்ன ஒரு அப்ளாஸ் அவருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அவருக்கு அப்புறம் லிவிங்ஸ்டன் சார் லிவிங்ஸ்டன் வந்து குமார் ஜிஎம் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்துகிற நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அறுவடை நல்ல படத்தில் வந்து அறிமுகப்படுத்தணும் இன்றைக்கி வந்து எவ்வளோ பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆகிட்டாங்க ஸோ வந்து இந்த முக்கால் டேரக்டர்ஸ்லாம் ரெண்டு மூணு மீட்டர் போட்டே வந்துடுறாங்க எல்லாம் எல்லாம் ஆக்டர் ஆகுறாங்க கே கேமராமேன் ஆகிறாங்க அப்புறம் காமெடியன் ஆகுறாங்க இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் இப்போ இறங்கிட்டாங்க இப்போது சந்தோஷமாக இருக்குது எல்லாருமே மல்டி டேலண்டட் பீப்புள் கூட வந்து ஆக்ட் பண்ணுது ரொம்ப சந்தோஷம் உங்கள் அனைவரையும் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ந வசீரண்ண வந்து இங்கே எல்லாம் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்துக்கிட்டார் அவர் தான் எங்களுக்கு சாப்பாடு காலையில இருந்து மத்தியானம் நைட்டு வரைக்கும் சாப்பாடு கூட்டதுலாம் அண்ணன் தான் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் பீரு காக்கா அண்ணன் இவங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்பம் குடும்பத்து பிரதர்ஸ் எங்களையும் வந்து வாங்க ரஃபிக் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜரு ஆமா இந்த ஆள் தான் நாங்கள் வந்து எங்கேயுமே போக முடியும் அதே மாதிரி வந்து ரசூல் ரசூல் இப்படி வந்து பல பேர் இருந்தாங்க இவங்க என்னென்னா புது புரொடியூசர்ஸு எல்லாரையும் அப்படி பார்த்துக்கிட்டாங்க ஒரு படத்தை முடித்து படத்தை வந்து தியேட் திரையரங்கத்துக்கு எடுத்துகிட்டு வரதே ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு ஸோ அந்த இருந்து இப்படி இந்த படத்தை வந்து முடிச்சு மியூசிக் ட்ரெண்ட் மியூசிக்கோ ஓ யோ வெரி பிக் மேன் யோ தி பிகெஸ்ட் மேன் ஹியர் ஸ்டேஜ் ஓகே எனவே ட்ரெண்ட் மியூசிக்கு நன்றி தேங்க்யூ ஸோ மச் சக்திவேல் சக்திவேல் ஃபிலிம் வந்து வாங்கியிருக்காங்க படத்தை அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கனவு ஏன்னா படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வாங்கியிருக்காங்க நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கியிருக்காங்க அந்த வகையில் இந்த கந்தன் அண்ட் குரூப் எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிஞ்சிச்சு இந்த படம் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து பெருசாக ஆதரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கின்றது என்னோட வேண்டுகோள் நன்றி வணக்கம் அப்புறம் வந்து முக்கியமாக வந்து என் டைவர் பாபு எனது சகோதரனை மறக்க முடியாது பாபு இல்லைன்னா எங்கள் வீட்டில் பல விஷயங்கள் நடக்காது அதே மாதிரி இந்த படத்துலேயே வந்து இவ்வளோ தூரம் மூவ் ஆகிறதுக்கு காரணமே வந்து டவீன் பாபு தான் அவருக்கு நன்றி சொல்ல கவனப்பட்டுருக்கோம் வணக்கம் நன்றி வணக்கம்